கோவை கருமத்தம்பட்டி பகுதியிலுள்ள பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ஜீரோ G twenty five என்ற கல்லூரியின் இருபத்தைந்தாம் ஆண்டு விழா இரண்டு நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் பார்க் கல்லூரியின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் பி வி ரவி மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் டாக்டர் அனுஷா ரவி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நடிகை பிரியா பிரகாஷ் வாரியர் கலந்து கொண்டார். மேலும் பல்வேறு துறையில் சிறப்பாக செயல்பட்ட ஏராளமானவர்களுக்கு பதக்கங்களை வழங்கினார்கள். மற்றும் நடிகை பிரியா பிரகாஷ் வாரியர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தான் கல்லூரி மாணவியாக இருந்தபோது கல்லூரி விழாக்களில் பங்கேற்க இயலவில்லை என்றும் அதனால் தற்பொழுது இந்த விழாவில் பங்கேற்க வந்துள்ளது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறினார். தனக்கு நடிகர் அஜித் குமாரை மிகவும் பிடிக்கும் எனவும் அவரது படத்தில் நடித்தது மிகப்பெரிய ஒன்று என்றும் கூறினார். அஜித் மட்டுமின்றி குட் பேட் அக்லி திரைப்படத்தின் ஒட்டுமொத்த குழுவினரும் தனக்கு சிறந்த ஒத்துழைப்பை அளித்ததாகவும் மலையாளம் மற்றும் தமிழ் என இரண்டு மொழிகளிலுமே தனக்கு தெரியும் என்பதால் எந்த ஒரு வித்தியாசமும் எனக்கு தெரியவில்லை எனவும் தமிழ் எனக்கு மிகவும் பிடிக்கும் எனவும் கூறியதுடன் குட் பேட் அக்லி படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் தான் நடித்திருந்தாலும் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய வரவேற்பை தமிழக மக்கள் தந்திருப்பதாகவும் தெரிவித்தார். குட் பேட் அக்லி திரைப்படத்தை தொடர்ந்து தமிழில் நிறைய கதைகள் கேட்டுள்ளதாகவும் அதிக அளவிலான படங்களில் நடிக்க இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.